பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பூமியில் வாழ்ந்து கொண்டே சுவனத்தில் இடம் பிடித்த பெண். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிஅராஜ் பயணத்தின் போது ஒரு இடத்தில் கஸ்தூரியை விட மிக்க வாசனையை கொண்ட அதிசயமான மனம் ஒன்றினை நுகர்ந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களிடம் அந்த அற்புதமான வாசனையை பற்றி கேட்டார்கள். அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள், இந்த அற்புதமான வாசனை மாஷித்தாவும் அவருடைய குடும்பத்தினர்களும் இருக்கக்கூடிய கபர் அல்லது சுவர்க்க மாளிகை இடத்திலிருந்து வருகின்ற வாசனை என்று கூறினார்கள். தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மாஷித்தாவின் வரலாறை விவரிக்கும்படி கேட்க ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் பின்வருமாறு கூறினார்கள். மாஷித்தா ஃபிரௌனின் குடும்பத்து பெண்களுக்கு தலைவாரி விட்ட பெண். ஒரு நாள் அவர் ஃபிரௌனின் மகளுக்கு தலைவாரிக் கொண்டிருந்த போது தற்செயலாக சீப்பு கீழே விழுந்தது. உடனே மாஷித்தா பிஸ்மில்லா, அல்லாஹ்வின் திருநாமம் கொண்டு என்று கூறினார். அப்போது அந்த பிள்ளை, நீ அல்லாஹ் என்று கூறியதை என் தந்தை ஃபிரௌனை தானே என்று வினவினாள். அதற்கு மாஷித்தா, இல்லை, என்னையும் உன் தந்தையும் படைத்து பரிபாலிக்கும் அந்த இறைவனை அல்லாஹ்வை என்று கூறினார். மாஷித்தா வணக்கத்துக்குரிய நாயனாக அல்லாஹுவையும் இறை தூதராக நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களையும் ஈமான் கொண்டு அதை மனதில் மறைத்து வைத்திருந்த பெண்ணாவார். அந்த பிள்ளை போய் தன் தந்தை ஃபிரௌனிடம் குற்றம் சொல்ல அவன் மாஷித்தாவை சபைக்கு அழைத்து முழு விடயத்தையும் வினவினான். ஃபிரௌன் கேட்டான், என்னை தவிர உனக்கு வேறு யாரும் கடவுள் உண்டா என்று கேட்டான். அதற்கு மாஷித்தா, ஆம், நிச்சயமாக என்னையும் உன்னையும் படைத்து பரிபாலிக்கும் அந்த அல்லாஹ் தான் என் இறைவன் என்று உறுதியோடு கூறினாள். கோபம் கொண்ட ஃபிரௌன் நெருப்பை மூட்டி செம்பாலான பெரும் பாத்திரத்தில் எண்ணெயை கொதிக்க வைத்து மாஷித்தாவுடைய கணவனிலிருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு பிள்ளைகளாக நெருப்பில் எரிந்து கொண்டிருந்த எண்ணெய் பாத்திரத்தில் எரிந்தான். ஆனால் மாஷித்தா மனம் தளரவில்லை. அவருடைய ஈமானில் சற்றேனும் உறுதி குறையவில்லை. கடைசியாக ஃபிரௌன் மாஷித்தாவையும் அவருடைய மார்பில் பால் குடித்துக் கொண்டிருந்த கை குழந்தையையும் தூக்கி எறியும்படி கூறினான். மாஷித்தா, எனது கடைசி ஆசை ஒன்று இருக்கிறது என்று கூறினார். ஃபிரௌன் என்ன சொல் என்று கேட்டான். மாஷித்தா, என்னையும் என் கை குழந்தையையும் எண்ணெயில் தூக்கி எறிந்த பின் கடைசியாக எமது எலும்புகள் எதுவெல்லாம் மிச்சம் இருக்குமோ அவற்றையெல்லாம் ஒன்றாக ஒரு புடவையினுள் சுற்றி ஒரே கபரில் அடக்கம் செய்ய வேண்டும் என்று கூறினார்.
கொடிய ஃபிரௌன் மாஷித்தாவுடைய வேண்டுகோளுக்கு இணக்கம் தெரிவித்தான். அப்போது மாஷித்தா தன் மார்பில் பால் குடித்துக் கொண்டிருந்த கை குழந்தையை பார்த்து, ஒரு பாவமும் அறியாத இந்த பிஞ்சும் சேர்ந்து எண்ணெயில் கரு கருகப் போகின்றதே என்று தயங்கினார். அப்போது வல்ல அல்லாஹ் அந்த குழந்தைக்கு பேசும் சக்தியை கொடுத்தான். அது, கவலைப்படாத தாயே, நீ சத்தியத்தில் இருக்கிறாய், பொறுமையாக இருந்து கொள். மறுமையுடைய வேதனைகள் தண்டனைகளும் இதைவிட கொடியது என்று ஆறுதல் கூறியது. கடைசியில் மாஷித்தாவும் அவருடைய கை குழந்தையுடன் எண்ணெய் பாத்திரத்தில் எறியப்பட்டாள். நூல் முஸ்னத் அஹ்மத், ஹதீஸ் எண் முன்னூத்தி ஒன்பது.